மக்களின் பாதுகாவலாகவும் துன்பங்களை போக்கும் தெய்வமாகவும் இன்றளவும் திகழ்கிற மாசாணி அம்மன் கோவில் வரலாறு பற்றி காண்போம் வாருங்கள். பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலைக்கு பக்கத்தில் உள்ள மாசாணி அம்மன் கோவில் வரலாறு உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோயில் வரலாறு. முன்னொரு காலத்தில் ஆனைமலை பகுதியை நன்னன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவரை சந்திக்க ஒரு துறவி வந்தார். மன்னன் அவரை வரவேற்று பல உபசரிப்புகள் செய்தான். நன்னனின் உபசரிப்பில் ஆனந்தமான துறவி அவருக்கு ஓர் மாங்கனியை கொடுத்தார். மன்னா, இது அதிசய மாங்கனி. இதை எனது குருநாதர் எனக்கு பரிசாக அளித்தார். உன்னால் மகிழ்வுற்ற நான் இந்த மாங்கனியை உனக்கு பரிசளிக்கிறேன். முக்கியமான ஒன்று, இதை உண்ட பின் இந்த மாங்கனி கொட்டையை ஆற்றில் விட்டுவிடு. இல்லையெனில் இது ஆபத்தாக முடிந்துவிடும் என கூறிவிட்டு சென்றார். மன்னனும் அந்த மாங்கனியை உண்டுவிட்டு அதன் சுவையில் மெய் மறந்து முனிவர் கூறியதைச் செய்யாமல் அந்த கொட்டையை நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான். நாளடைவில் அது வளர்ந்து பெரிய மரமாக ஆகியது. ஆனால் அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ கூட விடவில்லை. பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன. உடனே மன்னன் அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். பின் முனிவரை அழைத்து வந்தனர். முனிவரும், மன்னா, நான் கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்டது அல்ல. பலவருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. நான் அதை சுவைப்பதை விட மன்னனாகிய தாங்கள் சுவைப்பதுதான் சாலச் சிறந்தது என நான் உங்களிடம் கொடுத்தேன். நான் கூறியதை மறந்து அதை நட்டு வைத்து விபரீதத்தை விலைக்கு வாங்கிவிட்டீர்கள். அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், மீண்டும் அது காய்க்காது. அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்று கூறினார். உடனே மன்னன், அப்படியெனில் இந்த மரத்தில் விளையும் கனியை யார் சுவைப்பது எனக் கேட்டான். சற்றே யோசித்த முனிவர் எதையோ உணர்ந்தவராய் சொன்னார். என் ஞானத்தின்படி வேறு நாட்டிலிருந்து வரும் ஒரு கன்னிப்பெண்தான் இந்த கனியை உண்பாள். அவள் மானிடப் பிறவியே அல்ல, சகல சக்திகளும் வாய்ந்த ஒரு தெய்வ பிறவி. ஆதலால் நீ இந்த மரத்தை வெட்டிவிடாதே, அதுவரை காத்திரு என்று கூறிவிட்டு அவர் விடை பெற்றுச் சென்று விட்டார். முனிவரின் பேச்சை மீண்டும் மறந்தான் மன்னன். இந்த கனியை அவனே சுவைக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டான். அந்த மரத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பயங்கர காவலை நீட்டித்துக் கொண்டே இருந்தான். அதே நேரத்தில் வேறு நாட்டிலிருந்து தாரகன் என்பவர் வியாபார விஷயமாக தன் மகள் தாரணியுடன் ஆனைமலைக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வீட்டின் அருகில் இருந்த தோழிகளுடன் தாரணி நந்தவனத்தில் உள்ள ஆற்றில் குளிக்கச் சென்றார். தாரணி நீராடும்போது அந்த மாமரத்தில் இருந்து தன் அருகே விழுந்த மாங்கனியை எடுத்து சுவைத்தாள். இதனை அறிந்த மற்ற பெண்கள் மன்னனின் தண்டனை விவரத்தை எடுத்துக் கூறினர். அதற்குள் எப்படியோ அரசனுக்கு செய்தி எட்டியது. உடனே தாரணியையும் அவள் தந்தையும் கைது செய்து அழைத்து வரச் செய்தான். குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனையை அறிவித்தான் மன்னன். தாரணியோ, மன்னா, நாங்கள் வேறு நாட்டிலிருந்து வருகிறோம். தாங்கள் முரசு அறிவித்தது எங்களுக்கு தெரியாது. மேலும் அந்த கனியை நான் பறிக்கவில்லை. அதுவாக என்னருகே வந்து விழுந்தது. ஆதலால் எங்களுக்கு உயிர் பிச்சை தந்தருள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள். செவிமடுக்காத மன்னன் அவளை கொலைக்களத்திற்கு அனுப்பினான். கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர்.
அப்போது அவள், மன்னா, நான் மரித்தாலும் மீண்டும் வருவேன், மிகுந்த சக்தி வாய்ந்தவளாக விளங்குவேன். ஆனால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடு அழிந்து போகும் என்று சாபமிட்டு அவள் உயிர் நீத்தாள். தாரணியின் உடலை தந்தை பெற்றுக்கொண்டார். அவளின் பிரிவை ஏற்காத அவளது தந்தையும் ஊரில் உள்ள மக்களும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தனர். மாங்கனிக்காக உயிர்விட்ட காரணத்தினால் மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணிஅம்மன் என்று மருவியது. அது சிறிய மயான அம்மனாக இருந்து நாளடைவில் வளர்ந்து பெரிய கோயிலாகி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகிவிட்டது. அதே நேரத்தில் மன்னன் நன்னனை எதிரி நாட்டுப் படைகள் சூழ்ந்து அழித்து ஒழித்து அவனது வம்சத்தையே பூண்டோடு அழித்தார்கள். மாசாணிஅம்மன் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுவதோடு மக்களின் பாதுகாவலாகவும் துன்பங்களை போக்கும் தெய்வமாகவும் இன்றளவும் திகழ்கிறார். பொள்ளாச்சியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலையில் மிக பிரமாண்டமாக ஸ்ரீமாசாணியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. நேயர்களே, இது போன்ற வரலாற்று கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி. மீண்டும் ஒரு கதைகளில் சந்திப்போம்.